One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேருக்கு வந்து பிரச்சனையாக இருக்கிறது பணம் தான். எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை, யாரை சந்தித்தாலும் பணம்ங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். இந்த பண பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு ஜோதிடத்தில் என்னென்ன வழி இருக்குன்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ஞ்சி இந்த சல்லடை போட்டு ஜலிச்சு கூட பார்த்தாச்சு. அதான் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இப்போ நம்ம நிறைய பேசுகிற வீடியோக்களுக்கு கீழே கமெண்ட் வரும், தடையில்லாத பண வருவாய் பெறுவது எப்படி, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படிம்பாங்க. அதையே இன்னொருத்தர் கிண்டல் பண்ணி மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டே இருக்கணும், அதுக்கு என்ன பரிகாரங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு சில பேர் கேட்டுட்ருப்பாங்க. இது எப்படின்னா, பணம்ங்கிறது எல்லாரையும் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு கருவி தான் இல்லையா? மெஷரிங் ராட் ஆஃப் எக்கானமின்னு சொல்லி அதை வந்து பொருளாதாரத்தில் சொல்லுவாங்க. அதுதான் வந்து மனிதர்களுடைய செல்வம், பொருள், சேவை எல்லாத்தையும் அளவிடக்கூடிய ஒரு கருவி. அந்த பணம் பத்தும் செய்யும், பணம் இல்லாத மனிதன் பிணத்துக்கு சமம். இப்படி பணத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். பணத்தை வந்து எப்படி தடையில்லாமல் பெறுவது அப்படிங்கிறது வந்து உலகத்தில் எந்த வழியும் கிடையாது. அவங்கவுங்களுக்கு கிடைக்கிற வழியை, வாய்ப்பை அவங்கவுங்க எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதாவது ஒரு ஜாதகருக்கு வந்து பணத்தை தரக்கூடிய இடம், அதாவது ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் தான் அவருக்கு வந்து பணத்தை, நேரடியான பணத்தை தரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, ரெண்டாம் இடத்துக்கு உரிய கிரகம் எங்கே போய் உட்காந்துருக்கு, அந்த கிரகம் என்னென்னத்தோட சேர்ந்துருக்கு, எந்தெந்த கிரகம் பார்வை பெற்றிருக்கு, இதையெல்லாம் எடுத்து தான் அவங்க உங்களுடைய நேரடி வருவாயை வந்து நாம் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடமும் கிட்டத்தட்ட பணபரஸ்தானம்னு சொன்னால் கூட அது வந்து பெருசாக எடுத்துக்க முடியாது. ஒரு விளையாட்டில் ஜெயிச்சா, ஒரு போட்டி பந்தயத்தில் ஜெயிச்சா வரக்கூடிய பணம் சில நேரங்களில் அது வந்து பெரிய பணமாகவும் இருக்கலாம், சின்ன பணமாகவும் இருக்கலாம். அதுக்கப்புறம் எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடம்ங்கிறது தான் வந்து என்ன பண்ணுவாங்க, மறைமுக தன வருவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. கணக்கில் காட்ட முடியாத பண வருவாய் கூட பார்த்திங்கன்னா அந்த எட்டாம் இடம் தான். இதெல்லாம் போய் நம்ம ஓப்பனாக பேச முடியுமா? அதாவது டேபிளுக்கு கீழே வர்ற பணத்தை யாரெல்லாம் கணக்கு சொல்லுவாங்களா யாராவது? இல்லை யாராவது சொல்ல முடியுமா? அந்த பணத்தை நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. அதே சமயங்களில் சில திடீர்னு சில வருவாய் வந்து நம்மளை வந்து அப்படியே கண்ணை கட்ட வைக்கும். அதாவது எப்படி தான் வருதுன்னே தெரியாது, என்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி சில வருமானங்கள் வருதில்ல. யாரோ முன்னோர்களுடைய சொத்து திடீர்னு நமக்கு வந்துடும், யாரோ முன்னோர்கள் போட்டு வச்ச பணம் வாரிசு இல்லைன்னு சொல்லிட்டு நமக்கு வரும், யாரோ நமக்கு முன்னாடி போட்டு வச்ச இன்சூரன்ஸ் மெச்சூர்ட் ஆகி வரும், இல்லைன்னா எப்போவோ யாருக்காவது ஒரு உதவி செஞ்சு கொடுத்துருப்போம், அந்த நன்றி கடனாக வந்து ஒரு பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. எப்படி இந்த எதிர்பாராத தன வருவாய் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பதினோராம் இடம். பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானம் மட்டும் இல்லை, மற்றவர்களால் நமக்கு கூடிய வரக்கூடிய வருவாயை கூட எடுத்துக்கலாம். முன்னோர்கள், மூத்தோர்கள் இவங்கெல்லாம் வருது இல்லையா, இதெல்லாம் எடுக்கக்கூடிய பண வருவாய். இப்போது என்ன தான் வந்து ஒரு மனிதருக்கு பண தேவை இருந்தால் கூட ரெண்டாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம் இதை வச்சு தான் வந்து நாம் முடிவு பண்ண முடியும். அப்போ ரெண்டாம் இடம் ஒருத்தவங்களுக்கு எப்படி இருக்குது, அதை வச்சு தான் நீங்கள் பணத்தை தேவையை நம்ம முடிவு பண்ண முடியும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்னங்கிறத முதல்ல பார்க்குறோம். இப்போ சந்திரன் இருந்ததுன்னா தொடர்ச்சியாக வருவாய் வரும், கொஞ்சம் சில்லற சில்லறையாக தான் வரும். ரெண்டு ரெண்டு வருவாயாக வரும், சில்லற சில்லறையாக வரும், தொடர்ச்சி வருவாயாக வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகமும் இருக்குது. ஆனால் இதை ஏன் சந்திரன், செவ்வாய், சூரியன் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு விருச்சிக லக்கணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் தனுசு. தனுசு ராசியாக இருந்து பாதகாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு சில்லற சில்லறையாக வருமானம் வரும்னு சொல்ல முடியுமா? நாம ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். வர்ற வருவாய் வர்றதுக்கு முன்னாடியே செலவாகி போயிடும். இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஒருத்தவங்களுக்கு எப்போ வருவாய் வருங்கிறது அவங்கவுங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் வரும்போது வரும். உதாரணமாக நீங்கள் மேஷ ராசியில் பிறந்தீங்கன்னா மேஷ ராசியிலிருந்து மூணாவது இடம் வந்து மிதுனம். மிதுனத்துக்கு சூரியன் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா ஆனி மாதம் வரும். இந்த மாதிரி உங்கள் ராசியிலேருந்து மூணாவது இடம் சூரியன் வந்து சித்திரை மாதம் வந்து மேஷ ராசியில் இருக்கும், வைகாசி மாதம் ரிஷபத்துலேருந்து இப்படியே பன்னெண்டு ராசிகளும் ஒரு ஒரு மாதமாக கடந்து வருது இல்லையா? உங்கள் ராசியிலேருந்து சூரியன் மூணாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு பணம் வரும். ஆறாம் இடத்துக்கு வரும்போதும் பணம் வரும். பத்தாம் இடத்துக்கு வரும்போது பணம் வரும். பதினோராம் இடத்துக்கு வரும்போது பணம் வரும். இதுதான் வந்து ஓரளவு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த இதெல்லாம் மீறி உங்களுக்கு எப்பயாவது பணம் வரும், தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு டெய்லி டெபாசிட் பண்ணி வச்சு ஒரு வருஷம் கழிச்சு எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்தந்த நாளில் டெய்லி பணம் வரும். சில நேரங்களில் அளவுக்கு அதிகமாகவே பணம் வரும், சில நேரங்களில் தேவைக்கு கூட வராது. இதெல்லாம் பார்த்து கணக்கு பண்ணி, இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து குடும்ப தலைவர் இருந்தாருன்னா ஒரு மாத சம்பளம் வாங்குறவராக இருப்பார், இல்லாட்டி ஏதாவது வந்து டெய்லி ஒரு தினக்கூலி செய்கிறவர்களாக இருப்பார், இல்லாட்டி ஒரு ஒப்பந்த பணியை செஞ்சு முடிச்சுட்டு அதுலேருந்து வரக்கூடிய பணம் இருக்கும். இந்த பணத்தை எப்படி தீர்மானிக்கிறது? அப்போ இப்போ சொல்கிறாங்க எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதங்களில் பணம் வரும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் அந்த வீடியோவில், அதை பார்த்து வச்சுக்கணும். அப்போ இந்த நாலு மாதம் மட்டும்தான் அவருக்கு பணம் வரும், மற்றது என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கக்கூடாது. அந்த வீட்டில் குடும்ப தலைவி இருக்காங்கல்ல, அவங்க ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் வரும்போதும் சில நேரங்களில் பணம் வரும். அவங்களுக்கு வருதா வரலையான்னு இடத்துல அவங்க இருக்கக்கூடிய இடத்துல பணம் வரும். அது கணவருக்கான பணமாக இருக்கலாம், மகன் மூலமாக வரக்கூடிய பணமாக இருக்கலாம், அல்லது உறவினர் மூலமாக வரக்கூடிய பலனாக இருக்கலாம். இப்படியெல்லாம் கடந்து பார்த்துட்டு தான் அவங்களுக்கு வருவாய் எப்படி அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். அதனால் வருவாய் அப்படிங்கிறத வச்சு யாரோ ஒருத்தவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், குபேரனை மட்டும் நீங்கள் போய் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், இப்படியெல்லாம் வந்து ஜாதகத்தில் எந்த அடிப்படை விஷயங்களுமே இல்லை. இதெல்லாம் இப்படி இப்படிலாம் சொன்னால் நீங்களும் நம்மளோட வீடியோக்களை பெரிய அளவுக்கு லட்சக்கணக்கெல்லாம் பார்க்கலாம். ஆனால் அதை சொல்கிறதுக்கு நான் தேவையில்லை இல்லையா? ஏன்னா இதை நம்ம தொழிலாக பார்க்க போகிறது இல்லை. ரெண்டாவது, நம்ம விழிப்புணர்வை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கிறதுனால இந்த சப்ஜெக்டை தொடர்ந்து பேசிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது, இந்த லக்கணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பன்னெண்டு ராசிகளையும் இந்த சரலக்கணம், ஸ்திரலக்கணம், உபயலக்கணம் அப்படின்னு மூணு லக்கணமாக பிரிச்சிருப்பாங்க. இதில் ஒரு லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிடுச்சுன்னா, உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, மேஷ லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி பன்னெண்டில், ரிஷப லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி பன்னெண்டில், பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம், பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானம். அப்போது அவங்களுக்கு எவ்வளவுதான் பணம் வந்தால் கூட அழிஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தரித்திர யோகம் அப்படின்னு சொல்லிட்டும் நம்ம ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த தரித்திர யோகம் எல்லா லக்கணங்களுக்கும் பொருந்துமா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ எப்படி பொருந்தாது? சரலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷ லக்கணம், கடக லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், இந்த நான்கு லக்கணங்களுக்கும் பதினோராம் அதிபதிங்கிறது பாதக அதிபதி. இந்த பாதக அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு போச்சுன்னா அது மிகப்பெரிய யோகமாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்போது இவங்களுக்கு வருவாய் வரும்போது என்ன பண்ணணும்னா, இதை போய் நம்ம தரித்திர யோகம்னு சொல்ல முடியாது. அதாவது வந்து கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகங்கிற மாதிரி சரளக்கணங்களுக்கு பதினோராம் அதிபதி பன்னெண்டில் மறைஞ்சு போயிட்டால், விரயமாகி போயிட்டால், அதாவது நம்மளுடைய எதிரி நமக்கு இடையூறு கொடுக்கக்கூடியவன் அழிந்து போய்விட்டால் அது நமக்கு லாபம் தானே. இப்படி தான் பார்க்கணும். அப்போது ஒருத்தவங்க சரலக்கணமாக இருந்து அவங்களுக்கு பதினோராம் அதிபதி பன்னெண்டில் போய் மறைஞ்சிருச்சுன்னா அதை போய் தரித்திர யோகம்னு சொல்லக்கூடாது. அது வந்து ராஜயோகம்தான். என்ன ஒரு விஷயம், அவங்க எவ்வளோ தான் பணம் சம்பாரித்து எவ்வளோ தான் சேர்த்தாலும் அவங்க கையில் பணம் தங்காது. இப்படி பணம் தங்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு யோசனை வரணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணும், சிறு அமௌண்ட்டாக வரும்போதே ஏதாவது ஒரு வகையில் அதில் முதலீடே பண்ணிக்கிட்டு வந்துட்டாங்கன்னா, ஒரு நிறைய பணம் வந்தால் இடம் வாங்கி போடலாம், அதை விட கம்மியாக வந்ததுன்னா நகை வாங்கி போடலாம், இல்லையா ஒரு சிட் ஃபண்டில் பணம் போட்டு வைக்கலாம், ரெக்கரிங் டெபாசிட் போட்டு வைக்கலாம், கிடைக்கிற பணத்தை அப்பப்போ சின்ன சின்ன டெபாசிட்டாக போட்டு வைக்கலாம், இல்லை சிறு முதலீடுகளில் பண்ணி வச்சிங்கன்னா இந்த பணம் வந்து எப்படின்னா உங்களுக்கு நெருக்கடி வரும்போது இந்த பணத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் பொருளாதார ஆய்வாளரோ பொருளாதார நிபுணரோ அல்ல, பட் அந்த துறையோடும் சம்மந்தப்பட்டவங்கிறதுனால அந்த விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. சில நேரங்களில் ரொம்ப பணத்துக்கு நெருக்கடியான காலகட்டங்கள்லாம் வரும். அதாவது பணம் வந்து டெய்லி வந்துக்கிட்டே இருக்காது. ஒரு பொட்டி கடை வச்சுருந்தா கூட இப்போ கொரோனா டைம் பார்த்தோம். கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பல இடங்கள் பல நிறுவனங்கள்லாம் மூடப்பட்டிருக்குது. அவங்களுக்கே எப்படி வந்து தினசரி வருவாய் வந்திருக்கும். அதனால் அது போல் பார்க்கக்கூடாது. உங்கள் ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினோராம் இடங்களில் சூரியன் வரும்போது கண்டிப்பாக பணம் வரும். அது வந்து பாவக்கிரகங்களோட பார்வையோ சேர்க்கையோ, இப்போ இந்த சனியோட சம்மந்தப்பட்டாலோ செவ்வாயோட சம்மந்தப்பட்டாலோ ராகு கேதோட சம்மந்தப்பட்டாலோ கொஞ்சம் தடுமாற்றம் இருக்க தான் செய்யும். அப்படியும் இல்லாமல் குருவோட சம்மந்தப்பட்டுச்சுன்னா பணம் இரட்டிப்பாலாம் வரும். அதனால் பண வருவாய் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தீர்மானிக்கப்பட்டிருக்கு, ரெண்டாம் அதிபதி எங்கே இருக்குது, எட்டாம் அதிபதி எங்கே இருக்குது, பதினோராம் அதிபதி எங்கே இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும். அதே போல் கோச்சார ரீதி, கோச்சார ரீதியான நம்மளோட ரெகுலர் லைஃப்பில் வந்து செல்லக்கூடிய வரக்கூடிய வருவாய்களை பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துல சூரியன் எப்போது வருது, இதையெல்லாம் பார்த்து தான் பணத்தை தீர்மானிக்கணும். எனக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம், ரெகுலராக வருவாய் வரக்கூடிய அளவுக்கு ஒரு தொழிலை பார்க்கலாம், இதெல்லாம் ஒன்று பண்ணிக்கணும். இப்போ இதெல்லாம் இல்லாமல் தர்க்க ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு நூல், ரொம்ப பழைய காலத்து நூல். இது வந்து பார்த்திங்கன்னா விஸ்வாமித்திரரும் வசிஷ்டரும் ஒருத்தர் ஒருத்தர் தர்க்கவாதம் பண்ணிக்கிற மாதிரி அந்த பாடல்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த புக்கு இப்போ நிறைய பேர் கிடைக்கல, ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குது. அதில் எழுதியிருப்பாங்க, எவ்வளவு பெரிய மகாராஜனாக இருந்தால் கூட, சக்கரவர்த்தியாக இருந்தால் கூட, அவனுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி இது மூன்றும் சேர்ந்து உட்கார்ந்து இருந்தால் அவன் பெரிய மகாராஜாவாக இருந்தால் கூட அவனோட என்டையர் சாம்ராஜ்யத்தை விற்றுனா கூட கடனை கட்டி முடிக்க முடியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன குறிப்புகள், எல்லாருக்கும் இதே குறிப்புகள் இருக்காது. நாளைக்கு இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி இன்னொரு சுபக்கிரகம் இங்கேருந்து பார்த்துச்சுன்னா அந்த தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி வந்துடுவாங்க. அதனால் பணம்ங்கிறது நம்ம மனதை பொறுத்தது. பணம் நிறையா வர்றப்ப நாம் இதை வந்து என்றைக்குமே யாரையுமே நினச்சியே பார்க்க மாட்டோம். இந்த பணம் தொடர்ச்சியாக வருது அப்படின்னு எண்ணிக்காமல் நாளைக்கு நாளன்னைக்கு வராமல் நிற்கலாம், அப்படி நின்னால் என்ன பண்ணுறதுங்கிறத அதை ஆக்கப்பூர்வமாக சேமித்து வைக்கிறது, பிற்காலங்களில் பயன்படுறதுக்காக சேமித்து வைக்கிறது, ஒரு சில விஷயங்களில் முதலீடு பண்ணி வைக்கிறது, இப்படியெல்லாம் பண்ணும்போது இந்த பணம் வந்து நமக்கு ஒரு ரெகுலர் வருவாயை கொடுக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா வயதான காலத்தில் பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு இது எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் பணம் தடை இல்லாமல் வர்றதுக்கு யார் என்ன பரிகாரம் சொன்னாலும் நடக்காது. இந்த கோயிலுக்கு போ, அதை வாங்கி வை, இதை வாங்கி வை, லவங்கப்பட்டையை வச்சுக்க, சோழியை வச்சுக்க, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. உழைச்சாதான் பணம் வரும். அந்த உழைப்புக்கான பணத்தையும் திட்டமிட்டாலும் பணம் வரும். கொஞ்சம் புத்திசாலித்தனமான உழைப்பு, காலம் நேரம் சாதகம் எல்லாம் சேர்ந்து வரும்போது பணம் கூடுதலாகவும் வரும். இந்த பணத்தை எப்படி திட்டமிட்டு செலவு பண்ணுறது, விரயம் பண்ணாமல் பிற்காலத்தில் வந்து இதை பாதுகாப்பாக எப்படி சேமித்து வைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் திட்டமிடுறது தான். இதுக்கு கிரகங்களை சாதகமாக நம்ம திங்க் பண்ணிக்கலாமே தவிர நமக்கு ஏற்ற மாதிரி கிரகங்கள் நமக்கு சாதகமாக வராது. கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி நாம் சில திட்டங்களை பண்ணிக்கணும். இதுதான் ஜாதகம். அதனால் ஒரே நாளில் எல்லாம் மாறவே மாறாதுங்கிறத தெளிவாக உண்மையை புரிஞ்சுக்கணும். உங்களை திசை திருப்பக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. நீங்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும்ங்கிற நோக்கத்தில் தான் இந்த வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி, பணத்தை பற்றி நான் சொல்லிகிட்ருக்கேன். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.